இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
இறை நம்பிக்கை கொண்டோரே, வேதம் அருளப்பட்டவர்களில் ஒரு பிரிவினர் உங்களை நேரிய வழியிலிருந்து வழி தவற செய்திட வேண்டும் என விரும்புகிறார்கள். ஆயினும் அவர்கள் தங்களை தாங்களே வழிகேட்டில் ஆழ்த்திக் கொள்கிறார்கள். ஆனால் இதனை அவர்கள் உணர்வதில்லை. வேதம் அருளப்பட்டவர்களே, நீங்கள் கண்கூடாக பார்த்து கொண்டே அல்லாவின் சான்றுகளை ஏன் நிராகரிக்கிறீர்கள்? இப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இந்த வேதம் அருளப்பட்ட இந்த கூட்டம் அவங்க என்ன பண்ணுறாங்க? ஒரு பிரிவு, அதில் ஒரு குரூப் இருக்குது. அந்த குரூப் என்ன பண்ணுதுன்னா, உங்களை நேர்வழியிலிருந்து வழி தவறு செய்துவிட வேண்டும் என விரும்புகிறார்கள். இந்த முஸ்லீம்கள் வழிகெட்டு போயிடணும்னு சொல்லிட்டு யார் ஆசைப்படுறா? வேதம் அருளப்பட்ட ஒரு கூட்டம் வேலை செய்யுது. புரியுதா? இவங்களுக்கு ஏன் அப்படி வேலை செய்கிறாங்க? ஆயினும் அவர்கள் இப்படி செய்ததுனால என்ன பண்ணிக்கிறாங்க? தங்களை தாங்களே வழிகேட்டில் ஆழ்த்தி கொள்கிறார்கள். இது ஒரு, அதாவது அல்லாஹ் வந்து ஒரு நபி அனுப்பி ஒரு உம்மத்தை உருவாக்குறான்னு வச்சுக்கோ. அந்த உம்மத்துடைய வேலை என்ன இருக்கும்? வேலை என்னவா இருக்கணும்? சீர்திருத்தம் தான் அந்த உம்மத்துடைய வேலையாக இருக்கணும். புரியுதா? மக்கள் ஒருத்தர் கெட்டு போயிருக்காங்க, மக்களை என்ன பண்ணணும்? நல்வழிப்படுத்துறது தான் அந்த கூட்டத்துடைய வேலையாக இருக்கணும். நல்லா போயிட்டு இருக்கிற ஒருத்தனை கெடுக்கிறது ஒரு வேலையாக செய்யலாமா? எதுக்காக இது? சரி, எதுக்காக இந்த வேலையை அவங்க செய்கிறாங்க? எதுக்காக இந்த வேலை செய்கிறாங்கன்னா, அதாவது இவங்க வந்து ஒழுங்காக வேலை செய்யலைன்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து இவங்களை என்ன பண்ணிட்டான்? இவங்களை வந்து இவங்ககிட்ட இருந்து அந்த வேதம் நுபுவத்தை எல்லாம் பறித்து ரசூல்லாட்ட கொடுத்துட்டான். உலகத்துக்கே வழிகாட்டக்கூடிய அந்த உயர்ந்த பதவி, புரியுதா? அது நபிமார்கள் செஞ்ச வேலை. அது அந்த வேலைக்காக அல்லாஹ் அவங்கள தேர்வு செஞ்சான். அவங்க சொதப்புனாங்க, அதை மிஸ்யூஸ் பண்ணாங்க. அல்லாஹ்வுடைய ஆட்சியை தங்களுடைய ஆட்சியாக மாற்றிக்கிட்டாங்க. இது அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். அவங்க வந்து பண்ணாங்க. அப்படி பண்ணதுனால அல்லாஹ் அவங்க என்ன பண்ணிட்டான்? அல்லாஹ் அவங்க மேலே கோவப்பட்டு நபிமார்கள் அனுப்புறதை நிறுத்திட்டான். நிறுத்திட்டு அங்கேருந்து ரசூல்லாவை வந்து புது நபியாக வேறு ஜாதியிலிருந்து உருவாக்குறான். இப்போ இவங்களுக்கு அந்த இத்தனை நேற்று வரைக்கும் நமக்கு இருந்த போஸ்டிங் இப்போ இங்கே போயிருச்சு. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க? நாங்கள் அல்லாஹ் கோபத்துக்கு வந்துட்டோம்ல, எதனால் அல்லாஹ் நம்மளை கோச்சிக்கிட்டான்? நாங்கள் வேலையை தப்பு தப்பாக செஞ்சோம், அதனால் அல்லாஹ் கோச்சிக்கிட்டான். இவங்க ஒழுங்காக செஞ்சால் அல்லாஹ் இவங்களை மேலே சந்தோஷப்படுவான், நம்ம மேலே கோச்சிக்குவான். இப்போ இவன் வேலையும் கெடுத்து விட்டா இப்போ ரெண்டு பேருமே குற்றவாளி ஆயிடுவோம். கணக்கு எப்படி?
நீ ஹோம்ஒர்க் எழுதிட்டு வரல, அவன் எழுதிட்டு வந்தான், ஆனால் கிழிச்சு போட்ட. இப்போ என்ன, ரெண்டு பேர்ட்டையுமே ஹோம்ஒர்க் இல்லை. இந்த ஒரு அல்ப சந்தோஷம். இது மாதிரி ஆயிரணுங்கிறதுக்காக இவங்க என்ன பண்ணுறாங்க, ரசூல்லாவுடைய அந்த பணியை வந்து டேமேஜ் பண்ணுறாங்க. அது என்ன டேமேஜோ, அது ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. அதுதான் உமர் சீரீஸ் பார்க்கணும் தான் சொல்கிறேன். எல்லாமே அதெல்லாம் பார்த்தா தான் புரியும். புரியுதா? அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்த பணியை நான் ரசூல்லாவுக்கு இந்த உலகத்தில் நீதியான ஒரு ஆட்சி, அனைத்து விஷயங்களும் உள்ளடக்கிய ஒரு ஆட்சி, நல்ல ஒரு ஆட்சியை ஏற்படுத்தி காட்டணும். இதுதான் அல்லாஹ் அவங்களுக்கு 1400 வருஷமாக சொன்னால் அவங்க செய்யலை. ரசூல்லாவோட பார்க்குறாங்க, இவங்க டக்கு டக்குன்னு செஞ்சுட்டே இருக்காங்க. அப்போ இவங்க தோத்துடணும், என்னைக்காவது கொல்லப்பட்டுறணும், எப்படியாவது இவங்க நாசமாக போயிடணுன்ட்டு பல முயற்சிகள் இவங்க எடுத்தாங்க. அந்த வேலையை கெட்டு போயிடணுன்ட்டு அதில் அதுக்கு ஏகப்பட்ட வேலைகள் அவங்க பண்ணாங்க. 24 ஹவர்ஸ் அதுக்காகவே அவங்க வேலை செஞ்சாங்க. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், வேதம் அருளப்பட்டவர்களில் ஒரு பிரிவினர் உங்களை நேரிய வழியிலிருந்து வழி தவறிட செய்திட வேண்டும் என்று விரும்புகிறார்கள். கெட்டு போயிடணும்னு, நீங்கள் உருப்படாமல் போகணும்னு ஆசைப்படுறாங்க. இன்றைக்கும் இந்த ஒர்க்கு நடந்துட்டு தான் இருக்குது. புரியுதா? அந்த வீடியோ கேம் ரெடி பண்ணி தராங்க, டிவி ரெடி பண்ணி தராங்க. ஏன் ரெடி பண்ணி தராங்க? ஏன் ரெடி பண்ணி தராங்க? நீங்கள்லாம் உருப்படக்கூடாதுங்கிறதுக்காக ரெடி பண்ணி தராங்க. இப்போ மற்ற அந்த சேனல்லாம் ஏன் டெவலப் ஆகுது? இர்ஃபானு அது இது அதெல்லாம் ஏன் டெவலப் பண்ணுறாங்க? ஏன்னா அதை பார்த்து இன்னொரு 4 முஸ்லீம் ஆரம்பிப்பான்ல. இர்ஃபான் வியூ மட்டுமா இருக்குது? Irfan view, Arif view, Salman view, Amjad view, Imran view, எத்தனை சேனல் இருக்குது? இது மாதிரி இருக்கும், ஒரு 100 சேனல் இருக்கும். இர்ஃபான் வியூ பார்த்து 100 பேர், அப்போது 100 இளைஞர்கள் உருப்படாமல் போயிட்டானா? அப்போ இவனை கூப்பிட்டு அவார்டு கொடுக்குறாங்களா? கவர்னர் எவ்வளோ பெரிய பதவி அது. ஒரு யூடியூபருங்கிறது ஒரு சுண்டக்கா போஸ்ட்டு. கல்யாணம் ஆனவுடனே கவர்னர் கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. என்ன எதுக்கு கூப்பிட்றாங்க? கூப்பிட்ற கவர்னர் யார்? முஸ்லீம்கள் மேலே ரொம்ப பாசமான கவர்னரா? பிஜேபியுடைய கவர்னர். எதுக்காக கூப்பிட்டு முஸ்லீம் யூடியூபரை கொண்டாந்து கொடுக்குறாரு? ஓ, முஸ்லீம்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் வந்து ஒரு மேலே வர்ற முஸ்லீம்னா ரொம்ப பிடிக்கும். இந்த அடித்தட்டுலேருந்து அப்படி மேலே வர்ற அந்த முஸ்லீம் வந்து ரொம்ப பிடிச்சி அவரை வந்து பாராட்டுறாரா? இவனை பார்த்து நீங்கள் நாசமாக போங்க அப்படிங்கிறது தான் மெசேஜ். இதுதான் மெசேஜ், புரியுதா? அதுதான் நாம் வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ மெசேஜ் என்னென்னா, பரவாயில்லப்பா பெரிய ஆளாயிட்டான் அப்படின்னு. பெரிய ஆள்லாம் ஆகலை. அதுதான் வந்து காட்டுற. ஷாருக் கான் ஏன் வந்து இன்னும் வந்து வயசானதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டாராக இருக்கான்? சல்மான் கான் ஏன் இன்னும் வயசானதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டாராக இருக்கிறான்? ஏன்னா 1 லட்சம் ஷாருக் கான் அவங்களுக்கு தேவை அந்த ஒரு ஷாருக் கான் இல்லை, அதை பார்த்து 1 லட்சம் பேர் ஷாருக் கானாக போய் நாசமாக போகணும், சல்மான் கானாக போய் நாசமாக போகணும். அதனால தான் ஒரு முஸ்லீம் நடிகை வந்துட்டான்னா அவளுக்கு பூஸ்ட் பண்ணுவான்.
ஒரு முஸ்லீம் உருப்படாமல் போயிட்டான்னா உடனே அவனை கொண்டாந்து மேலே காமிச்சு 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 தூக்கி நிப்பாட்டுவாங்க. அதே அல்லாஹ்வுடைய தீனுக்கு விசுவாசமாக ஒரு முஸ்லீம் இருந்தான்னு வச்சுக்கோ, அவனை வச்சு மிரட்டுவாங்க. இது மாதிரி நீங்கள் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரை மிரட்டுவாங்க. அப்போ அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், இந்த மாதிரி வழி தவறணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க. ஆயினும் அவர்கள் தங்களை தாங்களே வழிகேட்டில் ஆழ்த்தி கொள்கிறார்கள், ஆனால் இதனை அவர்கள் உணர்வதில்லை. இப்படி கெடுக்கணும்னு நினச்சிட்டிங்கல்ல, இதன் மூலமாக என் பார்வையில் தரம் தாழ்ந்தது யார் தெரியுமா? நீங்கள் தான்டாங்கிறான். ஏதோ உங்களால் முடியலன்னு தௌபா செஞ்சுருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு நான் மன்னிச்சிருப்பேன். அவன் வேலையும் கெடுத்து விட்டீங்கல்ல. இப்போ நீங்கள் அப்போ கெடுத்து விட்டது கெடுத்து விட்டதுனால நடந்தது என்ன? யார் வேலை இப்போ கெட்டுச்சு? அல்லாவுடைய வேலையெல்லாம் கெட்டுச்சு. அல்லாவுடைய வேலைக்காரங்க, நீ வேலை செய்யலை, அப்புறம் அவன் நான் நீ போக மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு நான் அவனை அனுப்புகிறேன், நீ சாவி அவன்கிட்டருந்து அவன் சாவி எடுத்து ஒளி வச்சிட்ட. இப்போ நான் நஷ்டம் யாருக்கு? எனக்கு, எஜமானுக்கு, ஓனருக்கு நஷ்டம். அதே அது அல்லாஹ் வேலை சொன்ன அல்லாவுக்கு அந்த வேலை டிலே ஆகுது, புரியுதா? அதனால் அல்லாஹ் கோவம் வருது. அதனால தான் யூதர்கள் மேலே அல்லாஹ் ஏன் கோவப்படுறான்னு இதுதான். ஏன்னா அந்த வேலையை கெடுக்கிறாங்க. இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆபாச படம் அது இது, நீங்கள் பார்த்தீங்கன்னா சவுதி அந்த இந்த இந்த அரபு நாடுகள் இருக்குல்ல, அங்கே போய் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் இருக்கும், கல்வி இருக்கும், ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கும். இங்கே இருக்கிற நம்ம ஸ்கூல்ஸ் இருக்குல்ல, ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூலு இது மாதிரி ஸ்கூல் இருக்குல்ல, அது மாதிரியான ஸ்கூல்ஸ் அங்கே இருக்காது. நீ எவ்வளோ படித்தாலும் நீ படித்து டிகிரிலாம் வாங்கிட்டே இருப்ப, அதுலேருந்து உனக்கு ஒன்றுமே கற்றுக்க முடியாது. அவனுக்கு பார்த்தீங்கன்னா ஐஃபோனே வச்சுருப்பாங்க, அரபிக் கீபேட் போட்டு தான் வச்சுருக்காங்க. இந்த டைப் பண்ணுறது அரபிக் கீபேடு தான் இருக்கும். இங்கிலீஷில் அவனுங்களுக்கு மேக்ஸிமம் நிறைய பேருக்கு தெரியல. இங்கிலீஷில் 4 வார்த்தை, மதீனாவுக்கு எப்படி போகிறது, அதாவது மஸ்ஜித் நபி எப்படி போகிறதுன்னு கேட்டீங்கன்னா சொல்ல மாட்டான். அவங்ககிட்ட போய் சாப்பாடு எங்கே போகணும், அல்லது ஏதோ ஒரு கேட் நம்பர் சொல்லி, அல்லது ஏதோ ஒரு ஹோட்டல் நம்பர் சொல்லி இந்த ஹோட்டலுக்கு எப்படி போகணும்னு சொல்லிட்டு ஒரு இங்கிலீஷில் ஒரு அரபியை பார்த்து கேட்டேன்னா முக்கால்வாசி பேருக்கு தெரியறதில்ல. அங்கே வேலை செய்கிற போலீஸ் முதற்கொண்டு கிட்டத்தட்ட அப்படி தான் நான் பார்த்தேன். மோஸ்ட்லி வேலை செய்கிறவங்க யாருக்காக இருக்கட்டும் அரபியில் பேசினா மட்டும்தான் உங்களுக்கு புரியுது. இன்றைக்கி வந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ, ஒரு 10 ஒரு 50 100 பேரை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லோயஸ்ட் லெவல் இங்கிலீஷ் எல்லாருக்குமே தெரியும். What is your name இந்த மாதிரி ஒரு ஜுஜுபி இங்கிலீஷ் இருக்குல்ல, இந்த லெவல் இங்கிலீஷ் அவங்களுக்கு தெரியும். குறைஞ்சபட்சம் ஃபோனில் வச்சுருக்கிறது இங்கிலீஷ் வச்சுருப்பான். கால் அட்டன் பண்ணுறது, மெசேஜு, இமெயிலு, இது வாட்ஸ்அப்புன்னு அங்கே எல்லாமே அரபி, புரியுதா? ஃபோனு கூட பார்த்தீங்கன்னா ஃபோன் புக்கு அரபியில் இருக்கும், வாட்ஸ்அப் அரபி, ஐஃபோன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அரபியில் தான் அவங்க வச்சுருக்கிறது. ஐஃபோன் வச்சுருப்பான், இப்போ 2 லட்ச ரூபா ஃபோன் வச்சுருப்பான். ஏன்னா காசு ஃபுல்லாக இருக்குது, ஆனால் அறிவு இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே அவங்க வெளிநாட்டிலேருந்து தான் வாங்கணும். அந்த நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞனு எதையுமே கண்டுபிடிக்க மாட்டான்.
புரியுதா? யார் தெரியுமா அங்கே இருக்கக்கூடிய இளைஞன் திறமையாக இருப்பான், வெளிநாட்டில் போய் படிச்சுட்டு வந்திருப்பான் பாரு, அவன் தான் புத்திசாலியாக இருப்பான். இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே அறிவு வளர்ந்துடக்கூடாதுன்னு தான் அப்படி ஒரு கல்வி திட்டமே உருவாக்கி வச்சுருக்காங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற சூழ்ச்சியெல்லாம் யாருது? யூதர்கள். இப்போ நீ சிலபஸ் ஈஸி பண்ணால் நீ என்ன பண்ணுவ? பரவாயில்லப்பா, நல்லா வாத்தியார், ரெண்டே கேள்வி கேட்டார், 100 மார்க் கொடுத்தாரு. இதனால் என்ன உருப்பட மாட்டார். உனக்கு எவ்வளோ எக்ஸாம் வந்து டஃப்பாக ஹார்டாக இருக்கோ, எவ்வளோ கொஸ்டின் இதாக, அதாவது உனக்கு ஒருத்தர் கற்றுக் கொடுக்குறாரு குரானை வந்து நான் உனக்கு போட்டு ரொம்ப சிரமப்படுத்துகிறேன்னா அதை நீ அதிர்ஷ்டமாக நினைக்கணும். உனக்கு குரான் வந்து சும்மா லைட்டாக அப்படி போனீங்கன்னா சும்மா 4 லைன் படிச்சுட்டு, இன்றைக்கி அரபி class over, Urdu class over, Quran tafseer over, டக்கு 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 ஜிம்முக்கு போனேன், ஒன்றுமே பண்ணல, படுத்து தூங்கினேன், அந்த 1 மணி நேரம் ஓவர், ஒன்றும் கிடைக்காது. புரியுதா? கடைசியாக என்ன ஆகும்? இழப்பு தான் வரும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த கல்வினால் அந்த இதனால் உனக்கு எடுக்க வேண்டிய அவுட்புட்டு எதுவுமே கிடைக்காம போயிடும். இப்போ இதெல்லாம் அவங்க சூழ்ச்சிகளாக அவங்க பண்ணுறாங்க. அல்லாஹ் சொல்கிறான், வேதம் அருளப்பட்டவர்களே, நீங்கள் கண்கூடாக பார்த்து கொண்டே அல்லாஹ்வின் சான்றுகளை ஏன் நிராகரிக்கின்றீர்கள்? அல்லாஹ் சொல்கிறான், கண் கூட உங்களுக்கு தெரியுதில்ல இவர் அல்லாஹ்வுடைய ரசூலுன்ட்டு, பார்த்துட்டு ஏன்டா நிராகரிக்கிறீங்க? ஏன்னா இவங்களுக்கு ஒவ்வொரு கட்டத்துலையும் உங்களுக்கு தெரியும் ஒரு ரசூல் எப்படி இருப்பார், அதே மாதிரி அவருடைய அந்த பியூரிட்டி, யார் ரசூல்லாவுடைய பேச்சு, நடத்தை, அந்த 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 குணம், கோபமே வராது. மூஞ்சியில் போய் துப்புனீங்கன்னா கூட திருப்பி சுருன்னு ஒரு அடி அடிக்க மாட்டார். அந்த லெவல் டாலரன்ஸ்லாம் வேணும்னா எவ்வளோ பெரிய பர்சனாலிட்டி இருக்கணும். அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும் நபிமார்கள் எப்படி இருப்பாங்கன்னு. அது நிறைய இடத்துல அவங்க வந்து பேசுவாங்களும் கூட ரசூல்லா கிட்ட, இப்படி இப்படின்பாங்க அப்படிம்பாங்க, நிறைய கேட்பாங்க. துல்கர்னைன் என்னன்னா குகைவாசிகளை பற்றி சொல்லுங்கள், அதை சொல்லுங்கள், இதை சொல்லுங்கள், சொர்க்கத்தில் ஃபஸ்ட்டு சாப்பிட்ற உணவு எது கேட்பாங்க. இப்போ ரசூல்லா கிட்ட கேட்பாங்க, எக்ஸாம் வச்சுட்டே இருப்பாங்க ரசூல்லாவுக்கு, சொர்க்கத்தில் எது ஃபஸ்ட்டு உணவு, ஃபஸ்ட்டு உணவு என்ன கொடுப்போம் சொர்க்கவாசிகளுக்கு? முதல் முதல்ல சாப்பிட்றதுக்கு எல்லாம் என்ன கொடுப்போம்? கலிஜி இருக்குல்ல, அதுதான் கொடுப்போம். அதுவும் என்ன கலிஜி? மீனுடைய கலிஜி. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதுதான் ஃப்ரை பண்ணி கொண்டாந்து அதுதான் கொண்டாந்து வைப்பாங்க நம்ம முன்னாடி. முதல் முதல்ல சாப்பிட்ற சாப்பாடு அதுதான். அதை அவனுங்க கேட்குறானுங்க. யார்? யூதர்கள் வந்து எதுக்கு வந்து கேட்குறானுங்க? இது வேறு யாருனாலேயோ சொல்ல முடியுமா? இப்போ நம்ம சொர்க்கத்தை போயிட்டு வந்தவன் தான் சொல்ல முடியும், அல்லது சொர்க்கத்தை உருவாக்குனவங்கிட்ட வேலை செய்கிறவன் சொல்ல முடியும். புரியுதா? அப்போ அந்த அந்த கேள்வி கேட்குறாங்க. கேட்டவுடனே இவர் தப்பாக பதில் சொன்னால் இவங்களுக்கு டவுட்டு வந்து ரசூல்லாவை ஏற்றுக்கலன்னா ஒரு நியாயம் இருக்குது. அவங்க கரெக்டாக சொல்கிறாரா இல்லையா?
சொர்க்கத்தில் என்ன சாப்பாடு கொடுக்கப்படும்னா இவங்க சொல்லுவாங்க, ரசூலா சொல்லுவாங்க, முதல்ல ஈரல் கொடுக்கப்படும். இது மாதிரி நிறைய எக்ஸாம் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஹதீஸில் பார்க்கும்போது தெரியும். அல்லாஹ் புகாரி கிதாப் படிச்சிங்கன்னா அந்த சம்பவங்கள்லாம் வரும். அப்போ அல்லாஹ் சொல்கிறான், எல்லாத்தையுமே பார்த்துட்டு கண் கூட பார்த்துட்டு அல்லாஹ்வின் சான்றுகளை ஏன் நிராகரிக்கிறீர்கள்? உங்களுக்கு தெளிவாக தெரியும் தானே இவர் அல்லாஹ்வுடைய ரசூலுன்ட்டு, அப்புறம் ஏன்டா பொய் சொல்கிறீங்க, அப்புறம் ஏன் நிராகரிக்கிறீங்க? வேதம் அருளப்பட்டவர்களே, சத்தியத்தை அசத்தியத்தோடு கலந்து ஏன் அதனை சந்தேகத்துக்குரியதாக ஆக்குகின்றீர்கள்? நீங்கள் நன்கு அறிந்து கொண்டே சத்தியத்தை ஏன் மறைக்கிறீர்கள்? கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுறது. எப்படி கன்ஃபியூஸ் பண்ணுறது? சத்தியத்தை அசத்தியத்துடன் கலப்பது. அதாவது அதான் சொல்லிட்டார் இல்லைங்க, மீனுடைய ஈரல் தான் ஃபஸ்ட்டு கொடுத்தாருன்ட்டு. அப்போ கரெக்டாக தானேங்க சொல்கிறாரு. அப்போ கீழே இருக்கிறவன் கேட்பான்ல, எல்லாரும் பப்ளிக்காக வந்து கேட்குற கேள்வி கேட்டதுக்கப்புறம் நீ மாட்டிக்கிட்ட, இவர் கரெக்டான ஆன்சர், இவர் நீ நினச்சிட்டு போனது என்ன, இவர் ரசூல்லா ஏமாத்துக்காரர்னு நினச்சேன், ஆனால் அவர் மோசடிக்காரர் இல்லை, கரெக்டான ஆன்சர் சொல்லிட்டாரு. அப்போ அந்த ஆன்சர் தப்புன்னு நீ சொல்ல முடியாது. தப்புன்னு சொன்னால் என்ன ஆகும்? உன் வேதத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து ரசூல்லா காமிச்சிருவார். புரியுதா? தப்புன்னு நீ சொன்னீங்கன்னா அந்த வேதத்துலேருந்து ரசூல்லா காமிச்சிருவார், உன் கிதாபை எடுத்துகிட்டு வான்னு சொல்லிட்டு. அது மாதிரி நிறைய இடத்துல சேலஞ்ச் பண்ணுவாங்க ரசூல்லா, குரான்லேயே வரும். போய் உங்கள் புக்கை உங்கள் கிதாபை எடுத்துகிட்டு வாங்கினா வரமாட்டானுங்க. அப்படி தான் இருந்துச்சு அப்படின்றவானுங்க. அப்போ இதில் கன்ஃபியூஸ் எப்படி பண்ண முடியும்? அடுத்து என்ன குழப்ப முடியும்? அது ஒன்றும் இல்லைங்க, நேற்று நைட்டு நாங்கள் இது அவர்கிட்ட சொன்னோம், அதை வச்சு அவர் சொல்லிட்டார். இப்போ என்ன ஆயிடுச்சு மக்களுக்கு? அடப்பாய், நேற்றே கேட்டு வச்சுட்டு இன்னைக்கு சொல்கிறியா? அப்போ என்ன ஆகி போச்சு? இப்போ ரசூலா மேலே இருந்த அந்த ஒரு குழப்பம் அப்படியே குழப்பமாகவே இருந்துச்சா? இது மாதிரி குழப்பி விடுவாங்க. இப்போ இன்றைக்கும் வந்து கிறிஸ்தவர்கள் யூதர்கள்லாம் சொல்கிறது என்ன, இப்போ இன்னைக்கு லேட்டஸ்ட் உலகத்தில் குரான்லேயும் இப்ராஹிம் நபி இருக்கும், பைபிள்லேயும் இருக்கும். ஒன்றும் இல்லைங்க, பைபிள் ஒரு 4 வாட்டி படித்தாருங்க, அதே மாதிரி ஒரு புக்கு இவர் எழுதிட்டாருங்க. எது? குரான். இந்த இப்ராஹிம் நபி மூசா நபி எல்லாம் எடுத்து போட்டாருங்க, அதை வச்சு ஒரு ஸ்டோரி எழுதிட்டாருங்க. கேட்டால் என்னன்னாருங்க, எனக்கு தனியாக செய்தி வந்துச்சுங்க. தனியாக எல்லாம் செய்தி வந்துச்சுன்னா எல்லாம் பாருங்கள் பைபிள் இருக்கிறது தான் இருக்குது. இப்படி தாங்க அவர் ஊருக்குள்ளே ஏமாற்றி சுற்றுறாரு. இப்படி கன்ஃபியூஸ் பண்ணி மக்கள் மத்தியில் என்ன பண்ணுறாங்க, ஹக்கை வந்து மக்கள் போய் ஏற்றுக்கூடாதுன்னு பண்ணாங்க. அதே வேளை இன்னைக்கு முஸ்லீம்கள் என்ன பண்ணுறாங்க, அல்லாவுடைய அந்த தீனை, ஏதோ இகாமத தீன், இந்த கொள்கையை வந்து எடுத்து பிரச்சாரம் பண்ண மக்கள் மேலையெல்லாம் என்ன பண்ணுறாங்க, குழப்பங்களை ஏற்படுத்திகிட்டே இருக்காங்க. இவங்களுக்கு பதவி ஆசை, புரியுதா? ஹுசைன் அலைஹிஸ்ஸலாமுக்கு பதவி ஆசை. யாருக்கு? ரசூல்லாவுடைய பேரருக்கு வந்து பதவி ஆசை. நல்ல ஒரு ஆட்சி பண்ணிருந்தார். யார்? யசீது. எல்லாரும் அவருக்கு பையத் செஞ்சிட்டாங்க. ஆனால் இவர் மட்டும் என்ன பண்ணிட்டார், ஹுசைன் முரண்டு பிடிச்சி பையத் செய்ய மாட்டேன்ட்டாரு. கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த குடும்பமே அடிபட்டு செத்து போச்சு. அதுக்கப்புறம் அந்த ராஜா எவ்வளவோ அழுதார், அதுக்காக எவ்வளவோ பரிதாபப்பட்டார். அப்படி எப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பொய்களை வந்து பேசி கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க.